அனைவருக்கும் வணக்கம். நேற்று கரூரில் நடந்த திமுகவின் முப்பெரும் விழாவின் மாபெரும் வெற்றி, அந்த மாபெரும் வெற்றி பல பேருடைய கண்களை உறுத்தி இருக்குது. அந்த கண்கள்ல ரெண்டு கண்களை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். மரியாதைக்குரிய கிஷோர் கேசாமி அவர்கள், வணக்கம்.
வணக்கம்.
எரியுதா?
எங்க
எங்கேயோ மொத்தம் எரியுதா?
எதுக்கு எரியணும்?
நேற்று எப்படி சம்பவம்?
எப்படி? என்ன சம்பவம்?
ஐயா ஸ்டாலின் பார்த்தீங்களா இல்லையா?
என்ன பார்க்கணும்?
பேசினார்ல, அதாவது
என்ன பேசினாரு? ஆ
இது இப்படியே பார்த்துக்கிட்டு எனக்கு பேச தோணலை,
ஆ ஏன் பேச தோணல?
இங்க இப்படியே இருக்கிறீங்க. ஏங்க எனக்கு தோணலைன்னு சொல்லிங்க, அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
அதான் கேட்குறேன். ஆ ஓ, அவரு சொல்கிறாராம்மா.
அவர் சொல்றாரு.
அவருக்கு என்னைக்கு பேச தோணியிருக்கு?
அவர் என்ன சொல்றாருன்னா,
ஆ துண்டு சீட்டு காணாமல் போயிருக்கும், பேச தோணியிருக்காது.
கருத்தை கேளுங்க.
ஆ சரி. ஆ
ஐயா ஸ்டாலின் அவர்கள் கருத்தா ஒரு விஷயம் பேசியிருக்காரு.
சரி, ரொம்ப அபூர்வம். ம் ஆ
ஆமா, அடாடாடாடாடா, இந்த எழுச்சியை பார்க்கும்போது எனக்கு உடன்பிறப்புகளுடைய எழுச்சிங்க.
எந்த எழுச்சி? என்ன பண்ணாங்க?
அதான் தலையில கொடைய இது சேர் தூக்கி வச்சுக்கிட்டு கொட்டும் மழையிலையும் அவங்க அங்க நின்று அந்த எழுச்சியை பார்த்து எனக்கு வந்து பேச தோணல, இப்படியே நின்று
ஆ ஆ அது சரி. ம் ஆ இல்லைன்னா மட்டும் அப்படியே பேசி கிழிச்சிருவி கிழிச்சிருவியா நீ? இல்லைன்னா மட்டும் ஒன்றரை மணி நேரம் அப்படியே சரளமாக பேசி கிழிச்சிருவியா நீ?
இப்படியே நின்று இப்படியே நின்று உங்களை பார்த்துட்டே இருக்கணும் போல எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஆ சரி, நிற்க முடியலையா?
நேற்று அதே மாதிரி திமுக ஐடி விங் பார்த்தோம்னா பயங்கர வெற்றி எங்களுடைய அந்த முப்பெரும் விழா கூட்டத்தை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சில புகைப்படங்கள்லாம் கூட காட்டிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
பிரம்மாண்ட கூட்டம் மாதிரி தான் தெரியுது. ஆனால் இன்னொரு பக்கம் வைத்தறிச்சல்ல இப்போ உங்களை மாதிரியான ஆட்கள் முக்காடு முப்பெரும் விழா அப்படின்றத முக்காடு விழா அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் போட்டுக்கிட்டு
அது முப்பெரும் விழா தான். அது முப்பெரும் விழாவாகத்தான் அவர் திட்டமிட்டார்கள். அந்த முப்பெரும் விழா யார் அப்படின்னா ஸ்டாலின், உதவாநிதி, இன்பநிதி, இவர்கள் மூவரையும் முன்னிலைப்படுத்தக்கூடிய முப்பெரும் விழா.
ம் ம் ஏங்க ஈவேரா அண்ணா அப்படின்ற மாதிரி தாங்க அதுல இருந்துச்சு.
அது அப்படிதான் அவங்க சொல்லுவாங்க. கா அங்கே கா பார்த்தது என்ன?
ம்
ஸ்டாலின், உதவாநிதி, இன்பநிதி இவர்களை முன்னிலைப்படுத்துவது தான் முப்பெரும் விழா.
ம்
சரியா? இந்த முப்பெரும் விழாவில் நீங்கள் வந்துட்டு இவர்கள் ஈவேராவை முன்னிலைப்படுத்தி ஏதாவது பேசியிருப்பார் என்றால் ஒன்றும் கிடையாது. நான் ஈவேராவை பார்த்த பொழுது நான் ஈவேராவுக்கு இட்லி வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவார். இல்லை நான் வந்து அண்ணாவுடன் நான் வந்து அண்ணா ப பழகியது எப்படி என்றால், அண்ணா வந்து போய் பக்கோடா வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார்னாக்கா நான் போயிட்டு அதில் ஒரு இருபது பைசா நான் திருடினேன் அப்படின்னு இவர்கள் குடும்ப பாரம்பரியத்தை வந்து அங்கே பேசுவார். இதை தவிர்த்து வேறு என்ன பேச முடியும்?
சரி ரைட்டுங்க. பேச்சுக்கு அப்பாற்பட்டு நீங்க பச்சை பஸ் எடுத்துக்கிட்டு தொகுதி தொகுதியா போயிட்டு ரோட்ல தான் அப்படி கூட்டம் காட்டுறீங்க.
ம் ம் வேற எங்கே காட்ட முடியும்? விண்வெளியிலையா காட்ட முடியும்?
கிரவுண்ட்லைங்க, மைதானத்துல காமிச்சிருக்காங்க நேற்று.
அதாங்க
எப்படி கூட்டம் கூட்டம் எப்படி
அதுதாங்க அந்த மைதானத்தை பார்க்கும்பொழுதே நீங்கள் தெரிஞ்சுக்கலாமே. ஸ்டாலின் பேச எழுந்த பொழுதே அந்த கூட்டம் விலக ஆரம்பித்து விட்டது, கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்ல நீங்களாச்சும் இப்படி பரவாயில்ல, கூட்டம் வந்துச்சுன்றது இப்போ ஒத்துக்கிட்டீங்க. ஆனா நிறைய பேர் கூட்டமே இல்லைங்க, பாதி பேருக்கு மேல காலியா இருக்குது, பாதி சேருக்கு மேல.
ஏங்க கூட்டமே இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கூட்டத்தை காமிச்சு தான் ஆகணும். ஸ்டாலின் தான் வராரு அப்படின்னா ஏதாவது ஒரு கூட்டத்தை காமிச்சு தானே ஆகணும்.
ஒரு லட்சம் பேர் ஸ்டாலின் ஐயாவுக்கு முன்னாடியும் ஒன்றரை லட்சம் பேரு அதுக்கு வெளியவும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு பேசியிருக்காங்க.
ஒரு லட்சம் அதுதாங்க ஸ்டாலின் வந்து வராரு அந்த கூட்டத்துக்குன்றது ஒரு லட்சம் சேர்கள் போடப்பட்டது உண்மை.
ம்
இந்த சேர்களை நிரப்புறதுக்கே இவங்க கஷ்டப்பட்டாங்கன்றது தான் உண்மை.
ம்.
சரியா? அதை நிரப்ப முடியலன்றது உண்மை. மழை வந்து இவர்களை காப்பாற்றியது என சொல்ல வேண்டும். ஏன்னா இல்லைங்க, மழை வந் மழை வராமல் இருந்திருந்தா இதில் ஒரு முப்பதாயிரம் சேர் காலியாக இருந்ததுன்றது வெளிப்படையாக தெரிஞ்சிருக்கும்.
ஏங்க மழை வந்துதான் கெடுத்துருச்சுங்கிறாங்க, நீங்க என்ன காப்பாத்திருச்சு? ம்.
மழை வந்ததுனால எல்லாம் கலைய ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க.
ஆளுக்கு ஒரு சேர் கையில வேற பிடிச்சிக்கிட்டாங்க, அதனால சேர் எம்டியா தெரியல.
சரியா? போய் கிளம்பிட்டாங்க. சரியா? இதில் ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழையில் இதே போன்ற திமுக ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அப்படின்னு அப்பொழுதெல்லாம் கருணாநிதிங்கிற நபரே கிடையாது என்பதனை இவர்கள் சொல்ல மறுப்பார்கள். சரியா?
ம்.
அதற்கப்புறம் வந்து ஒட்டி கொண்ட நபர் தான் கருணாநிதி அப்படின்றத நாம சொல்லி வரலாறை இவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இந்த கொட்டும் மழையை பற்றி இவர்கள் பேசவே கூடாது. ஏன்னா இப்படி மழைக்கு ஒதுங்கியது, மாநாட்டிற்கு ஒதுங்கியது, இப்படியாக ஒதுங்கியது, அதற்கெல்லாம் கருத்தியலாக தான் நான் சொல்கிறேன்.
கருத்தியலா பேசுவோம்.
இப்படியெல்லாம் ஒதுங்கியதற்கு காரணமாக பிறந்தவைகளையெல்லாம் கொண்டு வந்து இந்த கட்சிக்கு அப்படியே தாரை வார்த்து விட்டு இந்த கட்சியை ஒரு குடு கேடுகெட்ட குடும்பத்திடம் கொண்டு போய் கொடுத்து விட்டவர்களுக்கு இந்த கட்சியோட வரலாறை பேசுவதற்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா என்றால் எதுவுமே கிடையாது.
நேற்று நடந்த முப்பெரும் விழா வெற்றியா தோல்வி தோல்வியா? ஒரே வார்த்தையில கேட்டா என்ன திமுகவுக்கு வெற்றியா தோல்வியா?
யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வின்னு சொல்லணும்னு சொல்லுங்க. திமுகவுக்கு வெற்றியான்னு எனக்கு தெரியாது. ஆனால் செந்தில் பாலாஜியை கவிழ்க்க வேண்டும் என்று சுற்றி கொண்டிருக்கின்ற திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களுக்கு வெற்றி.
என்னங்க புது ஆங்கிள் வரீங்க?
புது ஆங்கிள் இல்லை, தான் உண்மை.
அவங்க எல்லாம் ஒரு குடும்பம் தானங்க, எல்லாம் ஒன்னா சேர்ந்து கட்சியை எப்படியாச்சும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரியணையில அமர்த்தணும்.
ஒரு ஒரு குடும்ப ஒரு குடும்பத்திற்கு நடத்தப்படுகின்ற கட்சி திமுக. அந்த ஒரு குடும்பத்துக்கு பணியளக்கக்கூடியவர்கள் பல்வேறு குடும்பங்கள்னு இருக்காங்க. இந்த குடும்பங்கள் எல்லாத்துக்கும் அவங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்க.
அதான் இவங்க எல்லாருமே ஒற்றுமையா இருந்து தானே வேலை செய்யும்.
எங்கள் திருடன் ஒற்றுமையாக சேர்ந்தாங்க திருடுவான். அதுக்கப்புறம் பங்கு போட்டுக்கும் போது தானே பிரச்சனை வரும்.
சரி, என்ன பிரச்சனை?
எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்குள்ளே புகுந்து திருடுவானுங்க.
சரிங்க, செந்தில்
திருடிட்டு வெளில கொண்டு வராங்க இல்லையா, அதை பங்கு போட்டுக்கும் போது தான் பிரச்சனை வரும். சரியா? அப்படி இந்த திருடர்களுக்கு என்ன கோவம்னா, இந்த புது திருடனுக்கு எதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம்? இவ்வளோ நாளாக எல்லாரும் சேர்ந்து திருடிக்கிட்டு இருக்கோம், இவன் புது திருடன், இவன் உள்ளே வந்து இவன் என்ன வந்து பெரிய திருடன்ட்ட இவன் க்ளோஸ் ஆகுது அப்படின்றதுல ஒரு அவங்களுக்குள்ள ஒரு தர்க்கம் இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு பாலிடிக்ஸ் நடக்குது.
இல்ல செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஆளுமை பத்தி நமக்கு நல்லாவே தெரியும்.
அதாங்க என்ன ஆளுமை? பேண்ட்டில் ஒன்றுக்கு போகிறதா? அது ஆளுமை கிடையாதுங்க, அது பேழுமை. அவர் பேண்டுட்டாரு உனக்கு, இதுதான். அப்புறம் என்ன ஆளுமை? பேழுமை தான் அது.
நான் அதை சொல்ல வரலைங்க. நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஒரு இடைத்தேர்தல் நடக்கும்போது ஓட்டு கேட்கறதுக்கு நீங்க போனா அங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆ என்ன இந்த ஆட்களை கடத்திட்டு போகிறது ஒரு ஆளுமையா?
மொத்தம் மொத்த தொகுதியும் கண்ட்ரோல் வச்சிருந்தாரு.
ஆமாங்க, ஆளுங்களை கடத்திட்டு போகிறது என்ன கண்ட்ரோலில் வைக்கிறதா?
அப்
ஆட்சி அதிகாரம் இருந்தால் நீ அதை செய்ய முடியும். ஆட்சி அதிகாரம் இல்லாத பொழுது உன்னால் செய்ய முடியுமா?
அதான் அப்படிப்பட்டவர், ஏதோ ஒரு கையில திறமையானவர். அந்த திறம்
அது ஒரு திறமையாங்க. திருடுறது ஒரு திறமையா? கடத்திட்டு போகிறது ஒரு திறமையா?
எங்க ஐயா Stalin அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? மத்த எல்லார பத்தி ஒரு ஒரு வார்த்தையில பாராட்டிட்டு செந்தில் பாலாஜி அவர்களை பத்தி பாராட்டும் போது ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிட்டாரு நேத்து.
ஆ ஆமாங்க. ஏன்னா நீங்கள் மாதத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் கோடி ரூபாய் கொண்டு போய் நீங்கள் கப்பம் கட்டுறீங்க அந்த குடும்பத்துக்கு அப்படின்னா உங்களை பாராட்டாமல் என்ன செய்வார்?
என் கேள்வி கேட்கவே விட மாட்டேங்கிறீங்க. அப்படி ஒரு தொகுதியில வந்து அந்த அளவுக்கு பண்ணவர், கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சவர் ஏன் வந்து இதுல கூட்டம் கூட்ட முடியல? ஒரு லட்சம் பேர் ஐயா அவரால் கூட்ட முடியாதா அப்படின்ட்டு அதுல இருக்கும்போது ஏதோ மத்த அமைச்சர்கள்லாம் சதி பண்ணிட்டாங்கன்றீங்க, என்ன லாஜிக் சொல்லுங்க பார்க்கலாம்.
அதுதான் நான் சொல்கிறேனே, நீங்கள் ஒரு நீங்கள் நீங்கள் முப்பெரும் விழான்றது என்ன?
ம்.
மாநிலம் அனைத்திலிருந்தும் வரக்கூடிய தொண்டர்கள்.
உண்மை.
சரியா? ஒரு ஒரு மாவட்டத்தில் மட்டும் நீங்கள் இதை பண்ண முடியாது.
திமுகவின் திருவிழா இப்படி எடுத்துக்கலாம்.
திருட்டு விழா கூட எடுத்துக்கலாம். இப்போ அந்த திருட்டு விழாவுக்கு இப்போ அங்கேருந்து வராங்க, எல்லா மா மாவட்டத்துலேருந்து வராங்க, சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்துலேருந்து வரணும் இல்லையா? நான் ஏன் கூட்டு வரணும்னு கேட்குறாங்க மற்ற அமைச்சர்களும்.
மற்ற அமைச்சர்களா?
அதை தான் கேட்குறாங்க. ஏன்னா கரூர்லேயே இவர் அமைச்சர் கிடையாது. இப்போது கரூர்லேயே கரூரில் இருக்கக்கூடிய திமுக மட்டும்தான் இவர் சொல்கிறத கேட்க முடியுது.
ஆமா.
மற்றவங்க எல்லாம் மேற்கு மண்டலம் மேற்கு மண்டலம்ன்றாங்களா, மேற்கு மண்டலத்தை எவனும் கேட்க தயாராக இல்லை.
ம்.
நீ இன்னைக்கு வந்திருக்க, நீ சொல்கிறத நான் ஏன் கேட்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய நிலைப்பாடு. புரிஞ்சுதா? அப்போது இப்போ நேருவே எடுத்துக்கோங்களேன், ஸ்டாலின் கரூருக்கு வரதுக்கு முன்னாடி திருச்சியில் போய் இறங்குறாரு.
ம்.
திருச்சியில் ரோட் ஷோ, திருச்சியில் ரோட் ஷோவில் அவ்வளோ கூட்டத்தை காமிக்கிறாங்க. இந்த கூட்டத்தை அப்படியே நீங்கள் கரூருக்கு கூட்டு வர முடியுமா?
ம்.
ஸ்டாலின் அதை முடிச்சுட்டு நேராக கரூருக்கு வராரு, அவர் வரத்துக்குள்ளே கூட்டு வர முடியுமா? ஸ்டாலின் தனி விமானத்தில் வந்துடுவார், இவங்க எப்படி வருவாங்க?
கரூர்ல முப்பெரும் விழா, திருச்சியில ரோட் ஷோ ரோட் ஷோ என்னங்க தேவை இருக்குது? விஜய் தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருச்சியில ரோட் ஷோ பண்ணியிருந்தாரு.
அதை தான் சொல்கிறேன் நான். இவங்க அங்கே ரோட் ஷோவை காமிச்சு அங்கே வந்து நான் விஜயோட அதிகமாக கூட்டத்தை கூட்டுறேன் பாருன்னு நேரு அங்கே பலத்தை காண்பிக்கிறார்.
ம்.
அப்படி காட்டக்கூடிய நேரு இங்கே எப்படி அதை கூட்டு வருவார் அந்த கூட்டத்தை? அதுக்குள்ளே எப்படி அந்த கூட்டம் அங்கேயே இங்கே வரும்?
ம்.
புரிஞ்சுதா? அப்போது இங்கே என்னன்னா, ஏற்கனவே செந்தில் பாலாஜி போய் சொல்கிறார் தலைமையிட்ட, இந்த மாதிரி வந்து கரூர் தவிர்த்து வேறு எங்கேயும் யாரும் என்னோட கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நேருவை போடுறாங்க. நேரு அதுக்கப்புறம் கூட்டத்தை காட்டணும்னு பார்க்கறதுக்காக அந்த பாதி வந்தாங்க பாருங்க, அது கூட நேருவால் வந்தது தான். இல்லைன்னா அது கூட வந்திருக்காது, பல்லு இழிச்சிருக்கும்.
ம்.
சரியா?
செந்தில் பாலாஜி அவர்களுடைய ரோல் தான் என்ன நேத்து கூட்டத்துல? நேரு தான் இருக்கிற கூட்டத்தையும் கூட்டு வந்தாரு அப்படின்னு.
செந்தில் பாலாஜி அந்த அந்த அரங்கத்தை அமைத்தார், அங்கே சேர்களை போடுறது, இந்த மாதிரியான ஏற்பாடுகள்லாம் அவர் செஞ்சார்.
ஓகே, ஏற்பாடுகள் பண்ணது அவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கு மேலே அவரால் எதுவும் செய்ய முடியலன்றது தான் உண்மை. அதுதான் பட்டவர்த்தனமாக நேற்று தெரிந்திருக்கிறது. இது வெளில வந்துருச்சு.
புரியுது. ஓகே, மொத்தத்துல வந்து இது செந்தில் பாலாஜியுடைய தோல்வி, மற்ற அமைச்சர்களுடைய வெற்றி.
செந்தில் பாலாஜியுடைய தோல்வியா என்பதை விட செந்தில் பாலாஜி என்ன அப்படின்றதை படம் போட்டு காண்பித்திருக்கிறார்கள் கட்சிக்காரர்கள், மூத்த தலைவர்கள். இவன் அவ்வளோதான், இவனுக்கு தான் நீங்கள் பெருசாக நீங்கள் பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, உன் குடும்பத்துக்கு கப்பம் கட்டுறான்றதுனால நீ பில்டப் கம் கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காங்க.
அதே நேற்றைய முப்பெரும் விழாவில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது, அட வெளிப்படையா போய் காலிலே விழுந்துட்டு வந்துட்டீங்க, உங்களுக்கு எதுக்கு முகத்துக்கு கர்ச்சீஃப் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. அதாவது எதிர்கட்சி தலைவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கார்ல வரும்போது முகத்தை கர்ச்சீப்பால மூடிட்டு வந்தாருன்னு சொல்லி நிரஞ்சன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டு அது ஒரு
ஏங்க ரெண்டு செகண்டு தாங்க அந்த இன்சிடென்ட்டு. வெளியில் வரும்பொழுது மூஞ்சி தொடச்சிக்கிறாருங்க. தொடச்சிக்கிறத இவங்க வந்து அப்படி காமிக்கிறாங்க. என்னன்னு காமிக்கிறாங்க?
அவர் வந்து முகத்தை மூடிக்கொண்டு வந்தாருன்னு.
மூடிக்கொண்டு வந்தார்.
ஏங்க, அதாவது சொல்லிக்கொள்ளாமல் போகிறவங்க தான் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வருவாங்க.
ஆஹ் அது போக இல்ல எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, அது அமித்ஷா ரூம்ல வச்சு அவரை என்ன அடி அடி விழுந்துச்சா என்னன்னு தெரியலைங்க.
யாருக்கு?
முகத்தை இல்லைங்க, இபிஎஸ் அவர்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படித்தாங்க எழுதிட்டு இருக்கிறாங்க.
அமித்ஷாக்கா? ம். ஏன் அவர் இபிஎஸ் ஏன் அடிக்கணும்? அவர்
உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல.
எழுதுறதை என்ன வேணால் எழுதுவாங்க, எழுதுறதை என்ன வேணால் எழுதுவாங்க.
ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் எழுதுறாரு, ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் எழுதுறாரு, அந்த அறைக்குள்ள திகார் திகார் என்ற வார்த்தை அடிக்கடி கேட்டது.
ம்.
மிக கடுமையாக அமித்ஷா வந்து இபிஎஸ் அவர்களை வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாரு.
ம். ம்.
அடிக்கடி திகார்ன்ற சவுண்ட் மட்டும் கேட்டுச்சுன்ட்டு சென்னையில இருந்து எடுத்திருக்காரு.
சரி. ஆ. ஏதோ சொல்கிறேனே, திகார் திகார்னு நிறைய பேர் கேட்கலாம், நிறைய பேருக்கு இனிமேல் கேட்க போகுது. ஏன்னா திகாருக்கு செல்ல போகின்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இப்போ ஆளும் தரப்பில். சரியா? அவர்களுக்கு தான் நீங்கள் கேட்கலாமே தவிர்த்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் கேட்கணும்? என்ன திகார்னு என்ன பண்ணுவ? என்ன வழக்கு இருக்குது? ஒரு வழக்கும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது என்ன வழக்கு இருக்குது? திரும்ப திரும்ப கொடநாடு வழக்குன்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த கொடநாடு வழக்குலையும் அவர் ஒன்றும் அவர் பேர் இல்லையே. நீங்கள் தான் ஸ்டாலின் தான் வந்து சட்டப்பேரவையில் வந்து கொடநாடு என்னாச்சு கொடநாடு என்னாச்சு அப்படின்னு கை நடுங்கிக்கிட்டே கேட்டார். நீ கொடநாடு என்னாச்சு, நீ ஏன் என்ன கேட்குற, நீ தான் ஏன் முதலமைச்சர், நீ போய் விசாரணையை நீ நடத்தியான்னு தான் சொல்லி அனுப்பிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. நீ நடத்த வேண்டியதானே விசாரணையை.
சரி, முகத்துல கட்
என்ன வழக்கு இருக்குது அவர் மேலே? ஒரு வழக்கும் கிடையாது. ஏதோ நெடுஞ்சாலைத்துறையில் ஒரு வழக்குன்னு சொன்னாங்க.
சரி இவங்க
அந்த வழக்குலையும் பார்த்தீங்கன்னாக்கா உச்ச யார் வழக்கு போட்டதோ ஆர்எஸ் பாரதி போட்ட வழக்கை ஆர்எஸ் பாரதியே வாபஸ் வாங்கினார்.
ம் சரி, ஸ்டாலின் அவர்கள் மேலையும் உதயநிதி அவர்கள் மேலையும் மட்டும் என்ன வழக்கு இருக்குது? அவங்க மட்டும் எப்படி திகாருக்கு போவாங்க நீங்க சொல்றீங்க?
ஸ்டாலின் மேலேயும் உதவாநிதி மேலேயும் இருக்கக்கூடிய வழக்குகள் எதை நோக்கி இருக்கிறது, அதில் எதுக்காக அவர்கள் இரு அவர்கள் சிக்குவார்கள் நம்ம சொல்கிறோம். அப்போ டாஸ்மாக் வழக்கை எடுத்தீங்கன்னாக்கா அதில் ஸ்டாலினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய நபர்கள் அவர்களுடைய பெயர் அடிபடுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது.
சரி, ஓகே.
சரியா? அதே தான் உதவாநிதிக்கும் பொருந்தும்.
சரி, அப்ப அந்த கர்ச்சீஃப் விஷயம்.
உதவாநிதியோடைய ரைட் ஹேண்டாக இருக்கக்கூடிய நபர்களை தானேங்க இவங்க வந்து இது பண்ணுற ஈடு பண்ணுறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த அங்கே தானே நோக்கி போகும்.
சரி, இப்போ இந்த கர்ச்சீஃப் விஷயம் எனக்கு கூட தனிப்பட்ட முறையில பார்க்கும்போது என்னையா இருக்குது, வெளிப்படையா சொல்லிட்டு போறவங்க எதுக்கு முகத்தை மூடிட்டு வரணும், இது லாஜிக்கே இல்லையேன்னு எனக்கு தோணுச்சு.
அது அவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு
அதான் அந்த மீடியால ஒரே பேட்டர்ன்ல இன்னும் சொல்ல போனா முப்பது வருஷமா நாற்பது வருஷமா ஜேர்னலிஸ்டா இருக்கிறவங்களாம் அதை பத்தி விவாதிச்சுட்டு இருக்காங்க.
இவங்களுக்கு ஒரு பிரச்சனைங்க. இந்த மீடியாவில் இருக்க ஆளுங்கள்லேருந்து ஆரம்பிச்சு ஸ்டாலின் வரைக்கும் என்ன பிரச்சனை தெரியுமா? யார் யார் ஒரு சிலுவம்பாளையம்னு ஒரு கிராமத்துலேருந்து ஒரு விவசாயி வந்து இங்கே வந்து கோல் வச்சிருது. நான் எங்கள் அப்பன் நாங்கள் எல்லோரும் இங்கே வந்து குடும்பம் குடும்பமாக இங்கே உட்காந்து பரம்பரை பரம்பரையாக இங்கே உட்காந்து கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த பத்திரிகையாளர்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க யார், இவர் யார்? நாம் பத்திரிகையாளர்னு இவ்வளோ அறிவாளிகளாக இங்கே உட்காந்துக்கிட்டு அரசியல் ஞானிகளாக உட்காந்துக்கிட்டு, நான் உட்பட சொல்கிறேன், அப்படியே அரசியலை கரைத்து குடித்தவர்கள் போல் இங்கே உட்காந்துக்கிட்டு நாமெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது யார் யார் விவசாயி எங்கேயோ சிலுவம்பாளையம் ஒரு கிராமத்துலேருந்து வந்து இங்கே வந்து முதலமைச்சர்னு உட்காந்துக்கிறது, இங்கே வந்து பொதுச் செயலாளர்னு உட்காந்துக்கிறது, அதை எப்படி நம்ம நம்ம டாலரேட் பண்ண முடியும்? அதை எப்படி நம்ம ஜீர்ணிச்சிக்க முடியும்? முடியாது.
ம்
நாம தானே அரசியல் அறிவாளிகள். சென்னையில் அமர்ந்து கொண்டு நாம தானே அரசியல் அறிவ அறிவாளிகள், நாம தானே புத்திஜீவிகள்.
அது யார்? ஒரு விவசாயி சிலுவம்பாளையத்துலேருந்து வந்து இங்கே வந்து கோல் வச்சிருது, அதை எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? இந்த எண்ண ஓட்டம் உளவியல் ரீதியாக அங்கே புதைந்திருக்கிறது. அதோடைய வெளிப்பாடு தான் இது எல்லாமே.
ஆனா இன்னைக்கு பிரஸ் மீட்ல வந்து அதை அவர் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய தேவை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாங்க, நீங்கள் அந்த அந்த நிலையை கொண்டு வந்து நிறுத்துறீங்க. எவ்வளோ அசிங்கம் இது, எவ்வளோ கேவலம். அது அதே அவர் சொல்கிறார், எவ்வளோ அசிங்கம், எவ்வளோ கேவலம் இது. இதை நான் வந்து இங்கே விளக்கணுமா? மூஞ்சி தொடச்சிக்கிட்டேன்னா அதை கூட நீங்கள் வந்து முகமூடின்னு சொல்கிறீங்களே, இது எவ்வளோ கேவலம். அது சொல்லிட்டு போகிறேன் நான். இவரைத்தான் சந்திக்க போகிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு அவரை சந்திச்சுட்டு வெளில வரும்பொழுது நான் முகமூடி போட்டிருக்கேன்னு நீங்கள் சொல்வீங்கன்னாக்கா அது எவ்வளோ கேவலம், எவ்வளோ அசிங்கம். இப்போ கருணாநிதி கூட கண்ணாடியை எடுத்து க கேட்டுட்டு இப்படி தொடச்சிக்கிற மாதிரி ஃபோட்டோ இருக்குது, போடுங்க அதை. சோனியா காந்தி முகத்திலே துப்பினதுனால தொடச்சிக்கிறாரா? சொல்ல முடியுமா அதை? ஒரு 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 அளவுக்கு நாகரிகம்னு கடைபிடிக்க வேண்டாம். நீங்கள் இவ்வளவு மோசமாவா நடந்துப்பீங்க? இன்னும் என்னதான் அவரை பற்றி நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்க? அதான் அவர் கேட்குறாரு, நான் பாத்ரூம் போனாலும் உங்கள்ட்ட சொல்லிட்டு தான் போனோமா ஐயா? பாத்ரூம் கம்மியாக சென்றார், சிறுநீர் நான்கு துளிகள் குறைவாக கழித்தார், அதனால் அமித்ஷாவிடம் அவர் பயந்திருக்கிறார்னு செய்தி போடுவீங்களா? வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்?
இப்படியே தான் இருக்குமா மீடியா?
அவங்க திருந்த மாட்டாங்க. ஏன்னா அவங்கள உளவியல் ரீதியாக அவங்களுக்குள்ள அவங்களுக்குள்ள அது வந்து புதஞ்சிருச்சுங்க. யார் எடப்பாடி பழனிசாமி? சிலவம்பாளையத்தில் வந்த விவசாயி தானே. இவர் யார் வந்து இங்கே கோல் வச்சுறதுக்கு? நாம தான் புத்திஜீவிகள், நாம தான் அறிவாளிகள், நாம சொல்லுவோம் அரசியல் என்னன்ட்டு. அவர் யார்? அந்த யார் அந்த விவசாயி அங்கேருந்து வந்து இங்கே சொல்கிறதுக்கு? நாம் முடிவு பண்ணுவோம். இந்த மேட்டுக்குடி என்ன ஓட்டம், அதோடைய வெளிப்பாடு தான் இங்கே பார்க்குறீங்க.
சரி, டெல்லிக்கு போயிட்டு வந்தாச்சு, துணை குடியரசுத் தலைவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லியாச்சு, உள்துறை அமைச்சரை சந்திச்சாச்சு. அடுத்து மூணு மாசம் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப குரூஷியல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தேர்தல் நெருங்கிட்டே வருது. கூட்டணி சம்பந்தமாக கூடுதலாக கட்சிகளை உள்ள எடுக்கிறத பத்தி ஏதாச்சும் அதிமுக சைடு அப்டேட் இருக்கா? ஏதாச்சும் அடுத்த கட்ட நகர்வுகள் பத்தி?
நம்ம தான் நம்ம தெளிவாக சொல்கிறோமே, பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அப்படின்றத மார்ச் மாதமே மார்ச் மாதமே பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி அப்படின்றத உறுதிப்படுத்தியதற்கான காரணமே இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இவர்கள் செய்வார்கள் அப்படின்னு இதெல்லாமே நம்ம கணிச்சிட்டு தான் நம்ம பண்ணுறோம்.
இல்ல அடுத்த கட்டமா இன்னும் கூடுதல் கட்சிகள் முதல்ல ஆரம்பிச்சு முடியட்டும்ன்றதுக்காகவா?
சரியா? டிசம்பர் ஜனவரி வாக்கில் தான் கூட்டணி இறுதியாகும். அப்பொழுது மேலும் கட்சிகள் வரும், இந்த கூட்டணி உறுதியாகவும் இறுதியாகவும் வெளிப்படும். அது வரைக்கும் இவங்க இந்த மாதிரி பேசிக்கிட்டே இருக்கலாம்.
புரியுது. பாமகவோடு கொஞ்சம் கூடிய விரைவிலே பேச்சுவார்த்தை தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு ஒரு செய்தியை பார்த்தேன்.
பேச்சுவார்த்தைகள் துவங்குவார்கள், அதற்கான தகவல்கள் வருகின்றன. பாமகவை பொறுத்த வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களோட பேச்சுவார்த்தை துவங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. மருத்துவர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அவரை எப்படி சமாதானப்படுத்த வேண்டும், எப்படி அந்த பாமகவை எப்படி கொண்டு கொண்டு வர்றது, ஒன்றுபட்டுலாம் இல்லை, பாமகவை எப்படி சமாதானப்படுத்தி கொண்டு வருது அப்படின்றத அவங்க பார்த்துப்பாங்க.
ஆமா, ஒன்றுபட்டு அப்படியே அந்த ஓகே. அடுத்தடுத்து நிறைய நிகழ்வுகள் நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். இனிமே வரப்போகிற ஒவ்வொரு நாளுமே சுவாரஸ்யமான நாளாக இருக்க போகுது இந்த அரசியல் களத்தில், தேர்தல் களத்தில் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.